புனித மார்ட்டின் அதை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு அவர்களைப் போலவே துறவற ஆடை கொடுக்கப்பட்டாலும் குருவானவர்கள் அணியும் மேலுடை கொடுக்கப்படவில்லை. துறவற மடத்தில் புனித மார்ட்டினுக்கு தோட்ட வேலை, சமையல் வேலை, துணி துவைத்தல், மருத்துவ உதவி செய்தல் போன்ற வேலைகள் கொடுக்கப்பட்டன. புனித மார்ட்டின் அந்த வேலைகளை எல்லாம் சந்தோஷமாக செய்தார். அவர் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அங்கிருந்த மற்ற குருவானவர்களில் சிலர் அவரை மட்டம் தட்டும் நோக்கத்தில் சூடான பாத்திரத்தை பிடித்து இறக்கும் துணியை எடுத்து மறைத்து வைத்தனர். புனித மார்ட்டின் துணியை தேடியும் கிடைக்காததால் சூடான பாத்திரத்தை வெறும் கையால் தூக்கிச் சென்றார். ஆனால் பாத்திரத்தின் சூடு அவரை பாதிக்கவில்லை. இதை கண்ட அந்த குருக்கள் ஆச்சரியமடைந்தனர். அப்போது அங்கிருந்த வேறொருவர் புனித மார்ட்டினிடம், ஏன் இந்த கஷ்டமான வேலைகளை இங்கு நீ செய்து கொண்டிருக்கிறாய்? ஆலய நிர்வாகம் சார்பாக அலுவலகங்களில் வேலை செய்தால் உனக்கு இந்த கஷ்டமில்லையே என்று கூறினார். அதற்கு புனித மார்ட்டின், திருப்பாடல் 84இல் கூறப்படுவது போல நான் ஆண்டவரின் இல்லத்தில் ஒரு பொருளாக இருக்கத்தான் ஆசைப்படுகிறேன். வெளி உலகத்தில் போய் பாவிகளோடு வாழ்வதை நான் விரும்பவில்லை என்று கூறினார். அதற்காக அலுவலகத்தில் உள்ளவர்களை நான் பாவிகள் என்று சொல்லவில்லை. துறவற மடத்தில் இருப்பதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று கூறினார்.